ஆ லைட்டாக கொஞ்சம் புளிப்பாக இருக்குது, தோறு தன்மை இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் சேனல் பார்க்க போகிறோம்னா nellikkai வேட்டைக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா அரை நெல்லிக்காய்னு சொல்லுவாங்க இந்த nellikkai. இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் வந்து வளர்க்குறாங்க பஞ்சாயத்தில். ஆனால் அந்த டைம் வந்து மதிய டைம் யாருமே இல்லை. அதனால வந்து நானும் எங்கள் மாமா வந்து அந்த nellikkai திருட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நீ வேட்டை வந்து வேறு லெவலுக்கு போகுது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம், திருடலாம். ஆமாம்மா, இப்போ நீ போய் திருடு போ. என் மாமா போயிட்டு இருக்காரு ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள்
எப்பா சாமி திருடுற போடுறா
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் மா எங்கள் மாமா சுந்தரம் போயிட்டுருக்காங்க பாருங்களேன். மேலே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெறும் இதுதான் உங்களுக்கு தெரியுதுங்களா? வெறும் நெல்லி தாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், பாருங்க, வெறும் nellikkai, செம்ம nellikkai ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்தில் யாரும் இது எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இனி எங்கள் மாமா வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஏற போகிறாரு. பார்த்தீங்கன்னா நிறைய கிளைனா உடச்சி வச்சிருக்காங்க. இந்த டைம் வந்து எல்லாரும் ஏரி வேலைக்கு போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து நாங்கள் திருட போகிறோம் நெல்லிக்காவை. வேறு லெவலுக்கு கீழே இருக்கிற nellikkai எல்லா மரத்தையும் உடச்சிட்டு இருக்காங்க பசங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்குது இந்த nellikkai சாப்பிட்றதுக்கு. பாருங்களேன், தெரியுதுங்களா ஒரு nellikkai? ஆனால் மேலே வந்து நிறைய இருக்குது. எப்படி இறக்க போகிறான்னு தெரியல மாமா. அவர் இறக்குறது நம்ம பார்க்கலாம் வாங்க. பாருங்க சார், நிறைய இருக்குது. மாமா இதை ட்ரை பண்ணுறாரு. என்ன மாமா பண்ணுறா? வருமா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மேலே தான் எனக்கு ஃபுல்லாகவே. இங்கே பாருங்களேன், மேலே நிறைய இருக்குது.
எட்டவா? ஆ
மாமா உங்கள் மனை பாரு மாமா. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், nellikkai தான் nellikkai. பாருங்களேன்,
ஜெட்லேடா சுந்தரியா.
பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்களேன். வேறு லெவல் இருக்கா? அம்மா அந்த களையை எடுத்துரு மாமா, செம்மையாகுது.
ம் மரம் தாங்க மேலே ஏறலான்னு பார்த்தா உடச்சி முடியுதா? ஆ ஆ
ஏன்னா இந்த மரம் வந்து சீக்கிரம் உடச்சுன்னு சொல்கிறாரு மாமா. இல்லை வந்து உடச்சி எடுத்துருவார்.
மாமா வேறு இங்கே நின்று அடிடா.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
வேற
இப்போ பாருங்களேன் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருக்குது ஹெவியாக. பாருங்க பாருங்க.
இங்கே நின்று
ஏய் இந்த களையை இந்த இந்த களை தானே நிறைய இருக்குது. இந்த ஒரு கல்லை நிறைய இருக்குது மாமா.
ஏ ஓடியாது. இது கொஞ்சம் ரொம்ப மேலே ஏறக்கூடாது. இது பொறுக்கு தெரியும்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏறிட்டு இருக்காரு மாமா. யாருக்கும் தெரியாதுங்க, ஆளும் யாரும் இல்லை. இந்த டைமில் வந்து அடிச்சிட்டு இருக்காரு. அப்போ பொறுக்கு போகிற மாமா எல்லாம் பழுத்துது மாமா. ஆ அப்படி அடி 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 போடு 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 மாமா. இந்த ஒரு களை மாமா எல்லாம் உடச்சி ஏத்துற அந்த கலையா
ஏய் ஏய் படிக்கலாம் கூடாது.
மாமா. இந்த ஒரு கல்லை சம செமையாகுது மாமா.
அப்படியே ஆட்டு தவிர மாமா மரத்தை ஆட்ட
ஹலோ ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்களேன், இது வெறும் அரி அரியா ஒரு ஒரு கலையில் ஒரு ஒரு கிலோ போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மாமா இது பண்ணிட்டு இருக்காரு பாருங்களேன். நிறைய வீடு பாருங்களா.
அப்படியே தட்டு
அப்படியே தட்டுறா, அப்படியே தட்டுறா, அப்படியே தட்டுறா.
போதும் போதும்.
ஆ போடுறா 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 மாமா. விழுது விழுது மாமா. அப்படியே அந்த உச்சிக்கலை மாமா, உச்சிக்கலை மாமா.
இங்கே அப்புறம் இது லைட்டாக ஆட்டு அடிங்க.
உழுக்கு வேலைக்கு ஆகுதுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கும் தெரியாத உலுக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், ஆல்ரெடி இந்த குட்டி குட்டி பசங்க வந்து பார்த்தீங்கன்னா உடச்சிட்டு இருக்காங்க. இது வந்து செம சேஃப்டியாக வச்சுருக்காங்க இந்த இதுவை.
போதும் மாமா, பொறுக்குனே போதும், அவ்வளோ தின்னு.
சாப்பிட முடியாது.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ பழம் பாருங்களேன்.
அப்படி இருந்தால் நாளைக்கு கூட அது சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் இருக்காது.
அதெல்லாம் உடச்சிட்டு அந்த பசங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்களேன் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ nellikkai வந்துச்சு. இதுவே ஒரு ஒரு கிலோ போல் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது பாருங்கள்
சால்ட்டு போட்டு ஊற வைக்கண்டாத்தா.
ஃப்ரெண்ட்ஸ், பாருங்களேன், ஏமா nellikkai. இது நல்ல உடம்புக்கு நல்லதுங்க. அது nellikkai தான். இது வந்து பா பார்க்கறது கொஞ்சம் புளிப்பாக இருக்கும். புளிப்பு ப்ளஸ்ஸு கொஞ்சம் இனிப்பாக இருக்க மாதிரி இருக்குங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெறும் nellikkai தாங்க. இன்னைக்கு ஃபுல்லாகவே யாரும் வரத்துக்கு முன்னாடி நம்ம கிளம்ப போகிறோம். ஃபுல்லாகவே nellikkai நிறைய உழுக்கிறதுனால நிறைய இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ்.
போருங்க போருங்க மாமா.
இந்த மாமா பொறிக்கிட்டு இருக்காருங்க. இவர் வந்து நல்லா nellikkai சாப்பிடுவார். ஏன்னா வந்து அவருக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஆனால் வந்து சாப்பிட்டு அவர் நோய் எதிர்ப்பு சக்தி ஏற்றி போகிறாரு. மாமா காமி, கை காமி, ரெண்டு கை காமி. இது பாரு, இங்கே பாரு. ஐயோ சூப்பர் மாமா, சூப்பர் மாமா.
இதோ பாரு.
சால்ட்டு போட்டு ஊற வச்சுனா நல்லா இருக்குடா. அது கிடக்குதுப்பா.
ஃப்ரெண்ட்ஸ், மொத்தத்தையும் வந்து இது பண்ணதுனால மொத்தம் வந்து கீழே கொட்டி கிடக்குங்க. அதனால் எல்லாத்தையும் பொறிக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், பொறிக்க வச்சுருக்கோம் எல்லாத்தையும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு களை மேலேயே ஒன்று வந்துருக்கு பாருங்க, அழகாக சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கே. சும்மா அழகாக அப்படியே பார்க்கணுமே, உடனே சாப்பிடணும்னு தோணுதுங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பொறிக்க வந்து வச்சிருக்கிற மாமா. பாருங்களேன், ஏமா nellikkai பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வேற லெவல் இருக்கா? இந்த டைம் வந்து மதிய டைமு, அதனால தான் வந்து இங்கே அறக்க வந்திருக்கோம். இப்போ அடுத்து எப்படி taste பண்ணி காமிக்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு. மதியம் அறுத்தாச்சு. இதில் மேலே இருக்குது இந்த களை வந்து எங்கள் வெயிட்டு தாங்காது, கீழே விழுந்துட முடியுது. இப்போ வந்து taste பண்ணுறாங்க, எப்படின்னு சொல்ல போகிறாங்க. அதை அறுத்துட்டோம். இன்றைக்கி வந்து வேட்டை வந்து வெட்டிக்காக முடிஞ்சிருந்துங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கொஞ்சம் போகணும்.
பார்த்தீங்கன்னா நாவ மரம் இருக்குது பக்கத்தில். அடுத்து நாவப்பழ வேட்டை எல்லாமே இருக்குது. nellikkai vettai போட்டு வச்சு பாருங்கள், nellikkai மரம் இது சின்னது. அம்மா சாப்பிட எப்படி இருக்கு மாமா?
லைட்டாக கொஞ்சம் தூருது, ஆனால் இருந்தாலும் அந்த தூர் தூர் தன்மை தான் உடம்புக்கு நல்லது.
ஆ ஓகே ஓகே மாமா. அப்படி சாப்பிட கடிச்சு காமி. taste எப்படி இருக்கு மாமா? எப்படி புளிப்பாக இருக்கா?
ஆ லைட்டாக கொஞ்சம் புளிப்பாக இருக்குது, தூர் தன்மை இருக்குது.
இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்களேன், இதான் வந்து இந்த nellikkai மரம். இவங்க வந்து நான் கிட்ட காமிக்க போகிறேன். nellikkai பிஞ்சு எடுத்துகிட்டு பாருங்கள். பாருங்களேன், எவ்வளோ செம்மையாக இருக்குது பாருங்கள். இந்த அரை நெல்லிக்கான்னு சொல்லுவாங்க. இது அந்த nellikkai மாதிரி இருக்காது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குது பாருங்களேன். வேறு லெவல் இருக்கா? ஃபுல்லாகவே இது இந்த கிளையில தான் காய்க்கும். ஃபுல்லாகவே nellikkai தாங்க, வேறு லெவலில் இருக்குங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், வேறு லெவலில் இருக்கா nellikkai.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் nellikkai. இது வந்து பிஞ்சு, இதுவும் பிஞ்சு தான். எப்படி கலையில் தான், இது மாதிரி கலையில் தாங்க காய்க்கும். ஓகேவா? பாருங்களேன், நிறைய காய்ச்சிருக்கு. இதுதாங்க நாங்கள் இன்றைக்கி வேட்டையாட போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு காமிக்க போகிறேன். சுந்தர் சாப்பிட்டுட்டு இருக்கான். இப்போ நான் சாப்பிட்டு காமிக்கிறேன் பாருங்களேன். பழைய சுண்டக்காய் சாப்பிடணும் தெரியுமா? புளிமழம் சுண்டக்காய், புளிமழம் வந்து காய இருக்குல்ல, அது மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். புளிக்கு செம்மையாக. அது வந்து உப்பு மிளகா சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். ஏன்னா நாங்களே திருடி சாப்பிட்டுருக்கோம். அதனால் யாரும் ஒருத்தர் முன்னாடி போனோம். இனி வந்து வேட்டை வந்து வேறு லெவல் முடிஞ்சுங்க. எங்கள் மாமா வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணார். சுந்தர் நல்லா ஹெல்ப் பண்ணா. இது மாதிரி வீடியோ நம்ம வந்து திருட்டு வீடியோ, அடுத்து நான் வீடியோ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், வந்துட்டே இருக்கும். இது மாதிரி வேட்டை வீடியோ தான் நம்ம சேனல் இருக்கும். மறக்காம Thiru Tamizhan like பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி. பாய். நம்ம ஃபோட்டோ.